வணக்கம் அனைத்து விவசாய நண்பர்களுக்கும். நான் காணொளி போட்டு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. அதுக்கான நேரம் இல்லை, கரெக்டான பதிவும் இல்லாதனால காணொளி போடாமல் இருந்தேன். இப்போ அதுக்கான பதிவு தான் இது. இந்த நெல் பார்த்திங்கன்னா ஆத்தூர் கிச்சிலி சம்பா. இந்த நெல் வந்து சேலத்துலேருந்து தான் ஆன்லைன் மூலமாக தான் வாங்கினேன் நான். வாங்கி பயிரிடப்பட்டிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 வருஷமாக தான் பயிர் அதிகமாக வைக்கிறேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் அப்பா வச்சுட்டு இருந்தாங்க, அப்பா கூட பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நெல் மட்டும்தான் இவ்வளோ ஹைட்டாக இருக்கிறத நான் இதான் முதல்ல பார்க்குறேன். இவ்வளோ உயரமாக நெல் பயிர் வளருமா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வைக்கிற இப்போ வைக்கிற பயிர் வகையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி அந்த ரேஞ்சு தான், அதிகபட்சம் 3.5 அடி அவ்வளோதான். இது 4.5 அடிக்கு மேலே இருக்குது. பயிர் வச்சு 4 மாதத்துக்கு மேலே, 4 மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஆகிடுச்சு. இப்போ தான் கதிர் வருது. இதுக்கப்புறம் தான் பால் ஏறி இன்னும் அறுவடைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 மாதம் ரெண்டு மாதம் கிட்ட ஆகும் பொழுது. இந்த ஆத்தூர் கிச்சிலி சம்பா பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் தான் பண்ணியிருக்கோம் நம்ம. இது எந்த ஒரு ரசாயன உரமும் போடப்படல, இது வரைக்கும் கிடையாது. ரசாயன உரமும் அடிக்கலை நம்ம. இப்போ இந்த வயலுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு வயல் இருக்கும். அது எங்கள் தெரிஞ்சவங்க பக்கத்து வயல். அதுவும் இதுவும் ஒரே நாள் தான் நெல் விதைச்சிது. அது அறுவடைக்கு வந்துடுச்சு. இது இப்போ தான் கதிர் போயிட்டு பால் ஏறிட்டுருக்கு. நன்றி, வணக்கம்.